ரெண்டுமே நட்பு வீடு, தாராளமாக செய்யலாம். ராசிகள் ரெண்டும் நட்பாக இருந்தாக்கா ரொம்ப நல்லது. ராசிகள் ரெண்டும் நட்பு ராசியாக இருக்கணும். நட்சத்திரங்களுக்கு இடையில 6 நட்சத்திரம் இடைவெளி இருக்கணும். தசா சந்திப்பு இருக்கக்கூடாது. இதில் நல்லது, செய்யலாம். செண்பா தாராளமாக செய்யலாம். துலாம் ராசி கேது பயிற்சி. நீங்கள் விநாயகரை போய் தர்மராஜ கும்பிடுங்க. கேதுவுக்கு அதிபதி விநாயகர். விநாயகரை தேடி தேடி போய் ஓடி ஓடி போய் கும்பிடுங்க. ஒரு குறைவு இல்லாமல் இருப்பீங்க. சங்கடகர சதுர்த்திக்கு கொழுக்கட்டை அவிச்சு எல்லாத்துக்கும் தானம் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. தேங்காய் சட்னி வீடு கொஞ்சம் ரைட்டு. அதான் ஊருக்கு போக ஜாலியாக இருக்கும். வந்தால் நம்ம தான் அவ்வளோத்தையும் சுத்தம் பண்ணி சரி பண்ணி நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். நான் குடி வந்தது கோவை மாவட்டம் பக்கம். எங்கள் வீட்டு பெரியவங்க யாரும் வெளியே வரமாட்டாங்க. நானும் என் வீட்டுக்காரருமே தான் அவ்வளவும் பாடுபடுவோம். எல்லாம் லவ் மேரேஜான்னு கூட கேட்பாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஊரை விட்டு வெளியே வரமாட்டாங்க, வீட்டு பெரியவங்கெல்லாம். நம்ம என்ன செய்ய சொல்லுங்கள்? கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க, ஒட்டுக்க செஞ்சாலும் முடியாது. சேகர் த பாஸ். நலம்ப்பா நலம். நீங்கள் நலமா? என்ன தொழில் பண்ணுறீங்க? ரொம்ப நன்றி, வணக்கம். மூலம் தனுசு ராசி திருவோணம். தனுசு ராசிக்கு இப்போ சூப்பரான நேரம், கேட்கவே வேண்டாம். உங்களுக்கே தெரியுமே, தொட்டதெல்லாம் துலங்குற நேரம். நன்றி. சிம்ம ராசிக்கா? சிம்ம ராசி சூரியன் வீடு. நீங்கள் நினச்ச நேரம் நினச்சது செய்யலாம். எல்லாம் உங்களுக்கு சூரியன் ஒத்து வருவார். சிம்ம ராசிக்காரங்க மேச ராசிக்காரங்கெல்லாம் சாதனையாளர்கள். தொட்டதெல்லாம் தொடங்கும்.
நீங்கள் 1ஆம் தேதி கூட செய்யலாம். ஆனால் 1ஆம் தேதி பேங்க்கில் ரஷ்ஷு ரொம்ப இருக்கும். 10ஆம் தேதி போகலாம். ஏன்னா சூரியனுக்குள்ள நம்பர் 1. 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி அப்படி போகலாம். சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கும். 1, 19, 10 அப்படி போங்க. சுகந்தா 6, 7, 3, 10, 12, 8, 20, 21, 2, 1, 3. நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் முருகரை போய் கும்பிடுங்க. வியாழக்கிழமை குருவுக்கு 6 நெய் விளக்கு போடுங்க. சரியா? முருகருக்கு 3 நெய் விளக்கு போட்டு செவ்வரளி சாத்தி கும்பிடுங்க. ஒரு 21 செவ்வாய்க்கிழமை போய் கும்பிடுங்க. நீங்கள் கும்பிட கும்பிட உங்களுக்கு வழி தன்னால் கிடைக்கும். சரிங்களா? விருச்சிக ராசிக்காரங்க தேள் கொடுக்கு, வார்த்தைகள்லாம் தேள் கொடுக்கு போல தான் இருக்கும். கோபம் பொத்துக்கிட்டு வரும். செவ்வாய் வீடு, பொறுமையாக போகணும். தியானம் பழகுங்க. கோபத்தை கொஞ்சம் அடக்க பாருங்க. நல்ல படிப்பாளியாக இருப்பீங்க. உங்களுக்கு உரிய தெய்வம் முருகர். முருகரை போய் கும்பிட கும்பிட ஜம்முன்னு இருப்பீங்க.